தளபதி வெறியன் என்னப்பா வேணும் தம்பி? அக்கா கார்த்திக் சொல்லுப்பா. என்ன சாப்பிட்ட ஜெகதீஷ்? சாப்பிட்டியா ஜேகே? ஓகே பாய்ப்பா பாய்ப்பா. ஏன் விஜய் கம்மியாக சொல்கிறேன்? 99 முடிஞ்சு 100 இன்னியோட ஒரு செஞ்சுரியாக அடிக்க போகிறேன். நாளைக்கு காலையில் 101வது வயசு எனக்கு தெரியுமா? நான் ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் ஃபேமிலிக்கே. ஹாய் சகோதரி, ஹாய் பிரதர். 200 ப்ளஸ். ஆமாம் ஜேகே. ச்சே, நான் பாரு 100 சொல்லிட்டேன். என்னோட பேர் சுமிப்பா. அவன் நேம் திட்டினேன். சரி ராம், ஓகே. பட் ஆனால் நான் எப்படி தப்பாக கமெண்ட் பண்ணாதவங்கள திட்டியிருப்பேன் நீ நினைக்கிற சொல்லு? I know, I know. அதான் இவ்வளோ வகைரா. புரியல எஸ்கே, புரியல. Okay sister, okay Venkat brother. அப்படியா தினேஷ், ஓகேப்பா. Thank you Karthik தம்பி. தளபதி விஜயன் அகேன் என்னப்பா? ஓ, உங்களுக்கும் பிறந்தநாளா? ஜான் ராம், ஜோதி ராமா, ஹாய்ப்பா. ஹாப்பி பர்த்டேமா ஜோதி ராம். ஷாம் ஸ்டுடியோ ஹாய். அப்படியே முத்துப்பாண்டி, சரிப்பா இருந்துட்டு போட்டோம். வாங்க ஐசி சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படியோ வந்துட்டீங்க ஃபைனலி காட்டிட்டுன்ற மாதிரியா? Thank you JK, தேங்க்யூப்பா. இவனுங்க மத்தியில் லைவ் போகிறதுக்குள்ள ஒரு வழி ஆகுது. நீங்கள் பார்க்க சீரியலில் ஹீரோயின் மாதிரியா? அதெல்லாம் இல்லைப்பா, ஏன் சும்மா நான் இதெல்லாம் நினச்சி சிரிச்சிக்கிறேன், சிரிச்சிக்க கூடாது. ஐசி சிஸ்டர் என்ன சாப்பாடு? பார்த்தேன், குக்கிங் கிளாஸாக மாறிடுச்சு ஐடி, பார்த்தேன். வந்துட்டீங்களா பிரியா குரு? குட் நைட் நவீன்பா, குட் நைட்பா. சொல்லுங்க ஜேகேப்பா. தாத்தாவை நா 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 நா. ஹாய்.
ஹாய் சதீஷ் பாபு. பட்டு பட்டு அங்கே பாரு, ஜேகே பாரு, ஜேகே ஹாய் சொல்லு, ஜேகேக்கு ஹாய் சொல்லு. போயிட்டா. எங்கள் அம்மாவை பற்றி பேசினா ரொம்ப கோவம். நீங்கள் சொன்ன வார்த்தை என்னால் இன்னும். ராம், சீரியஸாக திருப்பி சொல்கிறேன், இதுக்கப்புறம் புரிஞ்சிக்கலாம். நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் அது வேஸ்ட்டு தம்பி, அவ்வளோதான். மொத்தத்தில் வேஸ்ட்டுப்பா. நான் வேணும்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்கள திட்டியிருப்பேன் நான் கண்டிப்பாக. பட் நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் உங்களை சொல்லலைன்னு தான் சொல்ல முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? ஹாய் சுதா. யூடியூப் ஃபேமஸ் ஆகிட்ட போல சிஸ். ஏன் ஜேகே நீ வேற? 4 பேர் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணால் 40 பேர் ஃபேக் ஐடியில் வந்து என்னை கழுவி கழுவி புளிச்சு புளிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நீ பார்க்கல, என்னத்த பண்ணுறது? ஹாய் வினோப்பா. ஹாய் முத்துகிருஷ்ணன், வணக்கம். தளபதி வெறியன், உங்கள் பேர் சொல்லுங்கள். ப்ரோ டாடி ஒன்று தான் கூப்பிட்றாங்க, ஒரு ஹாய் சொல் டாடி.
ஹாய் வாங்க.
சாரி கேளுங்க சிஸ்டர். நான் தப்பாக பேசவே இல்லைப்பா. நான் ஏன் சாரி கேட்கணும்? நான் தப்பாக பேசியிருக்கவே மாட்டேன். நான் வந்து பேட் கமெண்ட் போட்டவங்கள தான் சொல்லியிருப்பேன். நான் அனாவசியமாக எதுக்கு சாரி கேட்கணும்? தப்பு பண்ணிட்டு தான் கேட்கலாம். நான் தப்பு பண்ணல, நான் எப்படி கேட்க முடியும்? ஆ செத்தான். அண்ணா இருக்காங்க. ஜே டேடிமா ஜேகே கிட்ட. ஐஷு சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க ஐஷு சிஸ்டர்? சாப்பிட்டேன்ப்பா முத்துகிருஷ்ணன் தம்பி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?